சந்திரன் ராதா, சந்திரன் ராதா தொர. இங்கிட்டு வா, ஓடி யார் தூக்க ஓடியாங்க, ஓடியாங்க, ஓடியாங்க.
ஜெயச்சந்திரன் ஜெயச்சந்திரன் புவனேஸ்வரி. ஏங்க ரெண்டு மைக்ல பேசினா கேட்காது.
சந்திரன் ராதா.
பொதுப்பாரி போட்டு முதல்ல கொஞ்ச நேரம் மைக் ஆஃப் பண்ணுங்க.
ஏய் ஹலோ, ஏய் இந்த இங்கே
ஜெயச்சந்திரன் புவனேஸ்வரி, ஜெயச்சந்திரன் புவனேஸ்வரி, பாலமுருகன் பாலமுருகன் பால்செல்வி,
ஹலோ, நீ இங்க நில்றா. டேய் நீ நில்லு. சந்திரன் ராதா, யார் சந்திரன் ராதா? ஓடு உள்ள போ போ. சாமிநாதன் மங்களம் வாங்க. சாமிநாதன் மங்களம். இந்த வேப்ப மரத்து நாடு, இந்த வேப்ப மரத்து நாடு.
ஜெயச்சந்திரன் புவனேஸ்வரி,
சாமிநாதன் மங்களம். ஏமா சாமிநாதன் மங்களம் யார் இங்க? சந்திரன் ராதா, சந்திரன் ராதா தொர. இங்கிட்டு வா, ஓடி யார் தூக்க ஓடியாங்க, ஓடியாங்க, ஓடியாங்க.
ஜெயச்சந்திரன் ஜெயச்சந்திரன் புவனேஸ்வரி. ஏங்க ரெண்டு மைக்ல பேசினா கேட்காது.
சந்திரன் ராதா.
பொதுப்பாரி போட்டு முதல்ல கொஞ்ச நேரம் மைக் ஆஃப் பண்ணுங்க.
ஏய் ஹலோ, ஏய் இந்த இங்கே
ஜெயச்சந்திரன் புவனேஸ்வரி, ஜெயச்சந்திரன் புவனேஸ்வரி, பாலமுருகன் பாலமுருகன் பால்செல்வி,
ஹலோ, நீ இங்க நில்றா. டேய் நீ நில்லு. சந்திரன் ராதா, யார் சந்திரன் ராதா? ஓடு உள்ள போ போ. சாமிநாதன் மங்களம் வாங்க. சாமிநாதன் மங்களம். இந்த வேப்ப மரத்து நாடு, இந்த வேப்ப மரத்து நாடு.
ஜெயச்சந்திரன் புவனேஸ்வரி,
சாமிநாதன் மங்களம். ஏமா சாமிநாதன் மங்களம் யார் இங்க?
புல்லாணி ராமலட்சுமி, ராமநாதன் பாப்பா,
சீனிவாசன், சீனிவாசன் இங்கிட்டு வாங்க. சீனிவாசன்.
சரவணன்,
ஏமா சீனிவாசன் பிருந்தா இன்னொன்னு இருக்குல்ல பிற எங்க சீனிவாசன் எங்க?
கூட்டு
செலுவினா.
எல்லாம் தூக்கிட்டு வாங்க.
இந்த வில்சன் தமிழ்ச்செல்வி வாங்க. வில்சன் தமிழ்ச்செல்வி இந்த பக்கம் செல்வி வாங்க.
இங்க கிடையாது, தயவு செய்து புரிஞ்சுக்கங்க. இங்க பாரு கிடையாது.
வில்சன் தமிழ்ச்செல்வி நில்லுங்க.
அங்க இருந்து கவுண்டர்ல வாங்கன்னு சொன்னேன்.
இங்க போங்க சீனிவாசன் போங்க போ.
அங்க இருந்து கவுண்டர்ல வாங்கன்னு சொன்னேன்.
வில்சன் தமிழ்ச்செல்வி வாங்க. வில்சன் தமிழ்ச்செல்வி. மகாலிங்கம் கனிஷ்கா இங்க வாங்க. ஏமா இங்க வாங்க. மகாலிங்கம் கனிஷ்கா. ஏமா இந்த பக்கம் போங்க, கொஞ்சம் வழி விடுங்க.
இந்த பக்கம் பாரி வரும்.
ஏமா இங்கிட்ட வழி விடுங்க, அங்கிட்டு பாரி வரேன்.
யாரும் தயவு செய்து இங்க நிக்காதீங்க. ஏன்னா அந்த பிள்ளையார் கோயிலை ஒட்டி யாரும் நிக்காதீங்க.
மகாலிங்கம் கனிஷ்கா தயவு செய்து இங்கிட்டு போங்கம்மா. முத
பிள்ளையார் கோயிலை ஒட்டி யாரும்.
மகாலிங்கம் கனிஷ்கா எங்க? யாரையும் காண போங்க, அப்படியே வாங்கிட்டு அப்படியே போங்க. சதீஷ் ரம்யா வாங்க. சதீஷ் ரம்யா, சதீஷ் ரம்யா மேற்க வாங்க. இங்க மேற்க அம்மா மேற்க வாங்க. சதீஷ் ரம்யா. ஹலோ மேற்க வாங்க. சதீஷ் ரம்யா, சதீஷ் ரம்யா.
இங்கிட்டு வழி விடுங்க. இது பொதுப்பாரியா? அக்கா நீ எதுக்கு வந்தா?
ஏமா இந்த பக்கம் நிக்காதேமா, பாரி வர போகுது.
அங்க நிக்க கூடாது.
தயவு செய்து இந்த பக்கம் வாங்க. ஏமா பாரி இந்த பக்கம் வர போகுது, போங்க இந்த பக்கம் போங்க. யார் இந்த பக்கம்?
டேய் சைடுல வச்சிருக்கலாம், தூக்க பேர் சொல்லு. சரி சரி ஓகே.
ஓடியா ஓடியாங்க ஓடியாங்க வேமா போங்க. ஆசிகீஸ்வரன் வாங்க, ஆசிகீஸ்வரன். நீங்க உங்க ஊர்ல வந்துட்டு போயிடுச்சு. வை வை.
வேற என்ன இருக்கு? அவ்வளவுதானா? ஏ
ஏ கொஞ்ச நேரம் இருங்க, கூப்பிடும் போது எங்க வாங்க. உங்களுக்கு இதா வாசிக்காது.
ராஜா சுமதி இருக்கா? ஏ கத்தா கத்தா கத்தா. ராஜா ஆறு இருக்குமா? இருமா.
சுமதி ராஜா இருக்கீங்களா? இல்ல,
சாத்தப்பன் பஞ்சவர்ணம் இருக்கா?
அத அது இல்ல. ராமன் ராக் இருக்கீங்களா? ராமன் ராக்கு.
வீணா முருகானந்தம், வீணா முருகானந்தம், வீணா முருகானந்தம்.
ஏ போய் யாரு? என்னது? வி முருகானந்தம் இல்ல, அது ரகுபதி. ரகுபதி இந்த வாரம் ஏ அப்படி எடுக்காதீங்க.
என்னப்பா அது? S Govindan, S Govindan இருக்கா?
S Govindan, S Govindan, S
சீனா ஆறுமுகம் இருக்கா?
S Govindan அந்த சோவி முத்துப்பா.
சீனா ஆறுமுகம்
இது கோவிந்தனா? வைப்பா, கீழே வைப்பா.
உள்ள இல்ல, அவ்வளவுதான், முடிஞ்சு முடிஞ்சு.
அதாப்பா
சீனா ஆறுமுகம். அடுத்து அந்தரா முந்தானி வீடு சந்திரன்டா. காந்தி
இது வந்து சந்திரன், சந்திரன் சசி. ஏ வைங்கப்பா, வைங்கப்பா கொஞ்ச நேரம். உள்ள ஏ உள்ள வெங்கலப்பாரி இருக்கான்னு பாருங்கப்பா. உள்ள வெங்கலப்பாரி
பேர் உள்ளது முடிஞ்சு, இனி மண் சட்டி தான் இருக்கு.
உடையார் இருக்காப்ல. எத்தனை வாட்டி பேர் வச்சதாக? பேர் எத்தனை வாட்டி வச்சாங்க உங்களுக்கு? யா எத்தனை வாட்டி? அப்ப நிக்கணும் இல்லையா? அதான் அப்படியே வாச்சாச்சு. அதான் வாச்சாச்சுன்னு சொல்லி. ஆமா வாச்சம்ல, அப்புறம் என்ன? கொஞ்ச நேரம் இருங்க. ஏ சந்திரன் இருங்க, இதை எடு. இந்த இந்த இதை எடு. எங்க இது என்னது? வடக்கு தெரு. இந்த ஏ இந்த அம்மா ஏறுமா. இந்த இது இது இந்த வை போ, கொண்டுட்டு போ போ. வழி விடுங்க, வழி விடு. வடக்கு தெரு.
இதை இந்த அவங்கப்பா அந்த குரூப்புப்பா, இது வைப்பா. அந்த இந்த தங்கச்சி கற்பம் இருக்கு, இந்த கற்பம் இருக்கா முனிராஜ் கற்பம் தான் வைங்க, கொடுங்க. வசந்தா கற்ப, இந்த உன் மாமி எங்க? உன் மாமியாரு போ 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 பையா போ. இருங்க வாரேன். சரவண கருப்பையா, இதை பாருங்க, இந்த பேர் என்னது?
வெண்ணிலன் இருக்கா? வேற பேர் இருக்கா?
சாத்தப்பண்ணு சாமி இல்லை இல்லை அந்த குரூப்லாம் இல்லை.
சாத்தப்பன் இருக்கப்பா, வீணா சாத்தப்பன் இரு பாக்குறாரு. ஏ வெண்ணிலா இருக்கான்னு பாருடா, உள்ள பாரு. போர்டு கொடுத்தா இத்தனை நாள் கொடுத்தாலும் கூட இல்ல அதை எப்படி வாங்குவாங்க அப்படின்னு அதானே பிரச்சனை.